எல்லாருக்கும் வணக்கம். வழக்கமாக யூடியூப்பில் கேளிக்கை நிகழ்ச்சிகள், பொழுதுபோக்கு அம்சங்கள், பொது அறிவு சம்மந்தப்பட்ட மாதிரி தான் வீடியோ போடுவாங்க. சரி, எல்லாரும் அதே போடும்போது நாம் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த சமூக சிந்தனை அதை விதைக்கிற அளவுக்கு, சமூக அக்கறையை ஏற்படுத்துகிற அளவுக்கு சில வீடியோக்களை போடலான்னு இருக்கிறேன். அதனால் உங்களுடைய மேலான ஒத்துழைப்பும் உங்கள் நேரத்தையும் கொஞ்சம் எனக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் வீடியோ பாருங்கள். உங்களுக்கும் சமூகத்துக்கும் எல்லாருக்கும் நல்லது. சரி, நம்ம நாட்டில் பல விஷயங்கள் பரபரப்பாக பேசப்படுது. ஆனால் முக்கியமான சில விஷயங்கள் எங்கேயும் மூலையில் போய் ஓடி ஒளிஞ்சிக்குது. ஆனால் அதுதான் ரொம்ப முக்கியன்றது யாருக்கும் தெரியறதில்ல. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை தாங்க இந்த ஜனத்தொகை, மக்கள் தொகை பெருக்கம். பாரதியார் காலத்தில் முப்பது கோடி முகமுடையாள் அப்படின்னு சொன்னார். பின்னாடி ஒரு தொண்ணூறுகளில் அந்த காலத்துலலாம் எண்பது கோடி முகமுடையாளாக மாறி இன்றைக்கி டபுள் அடித்து நூற்றி அறுபது கோடி முகமுடையாளாக மாறி இருக்கு. மாறுறது பெருமை இல்லை. இந்த சின்ன நிலப்பரப்பில் இவ்வளோ பெரிய மக்கள் தொகையை வச்சு எப்படி எல்லாருக்கும் கல்வி, வேலைவாய்ப்பு, மின்சாரம், குடிநீர், மருத்துவ வாய்ப்பு அனைத்தும் கொடுக்க முடியும்? எப்படி நிர்வாகம் பண்ண முடியும்? அனைவருக்கும் வீடு எப்படி சாத்தியமாகும்? கல்வி வேணால் கொடுத்துடலாம், வேலை வாய்ப்பு அது எப்படி சாத்தியமாகும்? ஒவ்வொரு வருஷமும் ப ப்ளஸ் டூ, டென்த்து, டிகிரி ஹோல்டர்ஸ்லாம் வந்து வ லட்சக்கணக்கில் வராங்க. ப்ளஸ் டூவெல்லாம் பத்து லட்சம் ஆண்கள், பத்து லட்சம் பெண்கள் தமிழ்நாட்டில் மட்டும் எழுதுறாங்களாம். மூணு லட்சம் இன்ஜினியர் பட்டதாரிகள் வராங்க. இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு எப்படி கொடுக்க முடியும்? நம்ம நாட்டில் கல்விக்கு வந்து வேலையோடு ஒரு முடிச்சு போட்டு விட்றாங்க. படிச்சுட்டா ஒயிட் கலர் ஜாப் தான் பார்ப்பாங்கன்னு, உடல் உழைப்பு கேவலமாக போன ஒரு நாடு இது அப்படின்னு நினச்சி வர பரவிட்டாங்க. இன்றைக்கி வடநாட்டுக்காரங்க வந்து உடல் உழைப்பால் சரி பண்ணுறாங்க. இது எவ்வளோ நாளைக்கு சரி பண்ண முடியும்? இவ்வளோ பெரிய ஜனத்தொகை ஐரோப்பா கண்டம் முழுதும் எடுத்தால் கூட இவ்வளோ இல்லை. நம்மளை விட பெரிய நாடு ஆஸ்திரேலியா, அங்கே ஒரு ஏழு கோடி கூட கிடையாது ஜனத்தொகை. சீனா நம்மளோட பெரிய நாடு, நம்மளோட பின்தங்கிட்டாங்க இப்போ மக்கள் தொகையில். அவங்க தேரை வந்து பல நாள் கல் போட்டு நிறுத்தி ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் லெவல் கொண்டு வந்துட்டாங்க. அமெரிக்கா ஐம்பது மாகாணம், நம்மளை விட பல மடங்கு பெரிய நாடு. அங்கே ஒரு முப்பது கோடி பேர் தான் இருக்கிறாங்களாம். அதுக்கே வெளிநாட்டு குடியுரிமை இல்லாதவங்களாம், உள்நாட்டு குடியுரிமை இல்லாதவங்க வெ வெளியே அனுப்புவோம், மக்கள் தொகை அதிகம் ஆச்சு அப்படின்னு அங்கே ஒரு ட்ரம்ப் வந்து பரபரப்பாக இருக்குது. ஆனால் நம்ம நாட்டில் எந்த அரசியல்வாதியோ எந்த மக எந்த ஒரு ம விழிப்புணர்வு பெற்ற சமூகமாகவும் இல்லை. எந் மக்களும் கவலைப்படுறதில்ல, எந்த ஒரு அரசியல்வாதியும் கவலைப்படுறதில்ல. இப்போ சமீபத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் மக்கள் தொகை ரொம்ப கம்மி, அதனால் அதை அதிகம் பண்ணணும்னு சொல்லி பேசினார். அதை பார்த்து எனக்கு சிரிக்கிறதா அழுறதானே தெரியல. இவங்களுக்கு பிரச்சனை தெரியலையா, இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறாங்களான்னு தெரியல. என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது.
இந்த மக்கள் தொகை அடிப்படையில் எம்பி சீட்டுன்னு சொல்லி ஒரு கணக்கு வருது இல்லைங்களா? அதனால் த ஒவ்வொரு மாநிலமும் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா, இப்போ மக்கள் தொகை கம்மியானால் எம்பி சீட்டு கம்மியாகிடும், அதனால் மக்கள் தொகை அதிகமாகிட்டு காட்டணும்னு சொல்லி எம்பி சீட்டு அதிகமாக வந்தால் தான் நம்மளுடைய உரிமையை கேட்க முடியும்னு சொல்லி இப்போ அந்த மாதிரி சவுத் இந்தியாவில் நிறைய மாநிலம் மாற போகிறதா நினைக்கிறேன். ஆனால் நல்லது இல்லை. நம்ம மாதிரி ஒரு தமிழ்நாடு ஸ்டேட்டில் எட்டு கோடி பேரா எப்படி தாங்கும்? எல்லாம் நகரமயமாக்கல் எல்லாமே. இப்போ நீங்கள் பெங்களூர் டு சென்னை போனீங்கன்னா அனைத்துமே வீடாக மாறி வந்தது. எங்கேயுமே ஊரே முடியறதில்ல. கிராமங்களில் விளைநிலங்கள்லாம் வீடாக மாறு, வீடு மனையாக மாறுது, வீடாக மாறுது. மக்கள் தொகை அதிகம். அது மிடில் கிளாஸ் எல்லாம் இதுக்கு மேலே வீடு கட்டுறதெல்லாம் கனவு. அந்த விலை இடம் வாங்கி வீடு கட்டுறது விலைவாசியில் இன்றைக்கி முடியுமான்னு தெரியல. வீடு வாடகை குடி போகிறதே பெரிய சாதனையாக மாறிடுச்சு. அந்த அளவுக்கு விலைவாசியும் உயர்ந்துருச்சு. ஒரு வீட்டில் நாலு பேர்னால் சௌகரியமாக வரலாம், ஐம்பது பேர்னால் என்ன பண்ண முடியும்? இட நெருக்கடி தான், அனைத்துக்கும் போட்டி தான். போட்டியும் அனைத்து முறைகேடுகளும் தான் நடக்கும். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளோ மக்கள் தொகை இருக்கணும்னு தான் கணக்கு இருக்குது. அதுக்கு மேலே போச்சுன்னா ஐயா எல்லாருமே பாதிக்கப்படும். எல்லாமே பங்கு இல்லை, நீர் நிலத்தடி நீர் பங்கு, எல்லாத்துலேயும் பங்கு. உங்களுக்கு அஞ்சு இட்லி ஐம்பது பேர் பங்கு போட்டு சாப்பிட்டா என்ன சாப்பிட முடியும்? அந்த மாதிரி தான் இயற்கை வளங்களை வந்து நம்ம பங்கிட முடியும். இதுக்கு மேலே இது நிறுத்தினாலும் பெரிய விளைவு ஏற்படுமான்னு தெரில. இது ம அரசு நினைச்சாலும் படிப்படியாக குறைச்சாலும் எவ்வளோ முடியும்னு தெரில. ஆண்டவனால் தான் காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறேன். அதுவும் அவரால் முடியுமான்னு தெரியல. ஏன்னா விஷயம் முத்தி போச்சு. இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் தொகை பெருக்கம் வந்து நல்ல விஷயம் கிடையாது, மிக மிக மோசமானது, அனைவருக்குமான பிரச்சனை. இது எப்படி தீர்க்க போகிறாங்கன்றது ஆண்டவன் கையில் தான் இருக்குது. சரி, ரெண்டாவது பிர அடுத்த ஒரு பிரச்சனையை பார்ப்போம். அடுத்து வந்து இந்த நீர் மாசு, காற்று மாசு, இது ரெண்டும் தான் இன்றைக்கி வந்து அதிகமாக மக்களை கலங்கடிக்கிற விஷயம். அதுவும் இந்த காற்று மாசு இருக்குது பாருங்கள், சுகாதாரமான காற்று அதுதான் வந்து ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியத்துக்கு அடிப்படை. நீங்கள் என்ன தான் எக்ஸசைஸ் பண்ணாலும், யோகா பண்ணாலும், ஜிம்முக்கு போனாலும் காற்று சரியில்லைன்னா உங்களால் ஆரோக்கியமாக இருக்க முடியாது. ஆனால் நாம் காற்று நல்லாவா வச்சுக்கிறோம்? ஏற்கனவே மோட்டாரு, தொழிற்சாலைகள் அனைத்தும் இந்த நிலக்கரி மின்சார உற்பத்திக்கு ஒரு அனைத்து கார்பனும் அதிகமாகி இன்றைக்கி காற்றே வந்து அதிகமாக கெட்டு போயிருக்கு. இதில் நம்ம பங்குக்கு தெரு தெருக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு என்ன பண்ணுறோம்? முனிசிபாலிட்டிக்காரங்களும் தனி நபர்கள் வரைக்கும் கைக்கு எது கிடைச்சாலும் பற்ற வைக்கிறோம். தெருக்கு தெரு காலைல பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கை கொட்டி எரிய விட்றாங்க. பிளாஸ்டிக் எரிய கூடாதுன்னு பல முறை சொல்கிறாங்க, யாரும் கேட்கறது கிடையாது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கா காற்று காலையில் எழுந்து எத்தனை பற்ற வைக்க முடியும் அத்தனையும் பத்திரம் பற்ற வைக்கிறாங்க. மூச்சு கூட விட முடியாது, அவ்வளோ சிரமப்பட்டாலும் அதை பற்றி யாருக்கும் எந்த அவேர்னஸும் கிடையாது.
தாய்ப்பாலில் கூட பிளாஸ்டிக் இருக்கும், உடம்புல எல்லாம் பிளாஸ்டிக் கலந்துருச்சு. நுண் து நுண் பிளாஸ்டிக் அவ்வளோ டேஞ்சர். மூளைக்கெல்லாம் போச்சுன்னா இந்த மூளை பிரச்சனையெல்லாம் வர்றது இதனால தான். காற்று சுத்த இப்போ வீரப்பனை அரெஸ்ட் பண்ணும்போது, அந்த தேடப்பட்ட வீரப்பனை அரெஸ்ட் பண்ணும்போது, அவனை செக் பண்ணும்போது, அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது உடம்பு அவ்வளோ உள்ள ஹெல்த்தியாக இருந்ததான். வெறும் அவ்வளோ, ஏன்னா சுத்தமான காற்று சுவாசித்து காட்டில் அவ்வளோ அருமையாக இருந்ததான். இன்னும் அந்த புடி பிடிக்க முடியல, இன்னும் ஐம்பது வருஷம் பிடிச்சிருக்க முடியாது, அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தான். அதனால் க சுத்தமான காற்று தான் அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தது. நம்மக்கிட்ட டவுனில் வந்து சுத்தமாக நீங்கள் பார்க்கவே முடியாது. நீங்கள் அவங்க வீடு பக்கமே பற்ற வச்சாலும் ஜன்னலை திறந்து விட்டு நல்லா ஆழமாக மூச்சு இழுத்து விடுவாங்க மாதிரி தான், சுவாசிப்பாங்க மாதிரி இருக்குது. அது அந்த போகி கொண்டாடி அது பழகிருச்சான்னு தெரில. ஒரு மக்கள் லிவிங் ஏரியாவில் பற்ற வச்சு இந்த மாதிரி காற்றை கெடுக்கிறது தப்புன்ற ஒரு குறைஞ்சபட்ச நாகரிகமும் நமக்கு இல்லை. இயற்கையில் கொடுத்த ஒரே ஒரு வரம் வந்து இந்த மரங்கள் தான் வந்து காற்றை சுத்தப்படுத்தும். அதுக்கு தான் அந்த பவர் இருக்குது. அது எவ்வளோ தான் பண்ண முடியும்? அது இருக்கிற மரத்தில் வெட்டின்னு வந்துட்டோம். நாம் வந்து கொஞ்சமாவது காற்றை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு குறைஞ்சபட்ச அடிப்படை ஒரு நாகரிகம் வேணும். இது வந்து கல்வியில் பள்ளிக்கூடத்தை சொல்லித்தரணும். எதுவுமே சொல்லித்தராத கல்வி என்ன கல்வி எனக்கே தெரியல. நீங்கள் எங்கே பார்த்தாலும் இப்போ கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி பற்ற வச்சாங்க தடுத்து நிறுத்துங்க. ஏன் பற்ற வைக்கிறேன்னு கேளுங்க. காற்று கெட்டு போச்சுன்னா நாம் கெட்டு போயிடுவோம்னு சொல்லுங்கள். எல்லோரும் தான் போவோம். கேன்சர்லாம் இன்றைக்கி வந்து அதிகமாக பாதிக்கப்படுறதே இந்த பிளாஸ்டிக் எரி விடுறதுனால தான். அது இல்லாமல் இந்த விவசாயத்தில் எல்லாமே வந்து தடை செய்யப்பட்ட எண்டோசல்ஃபோனை இன்னும் பயன்படுத்துகிறாங்களாம். அடி உரம், அந்த பூச்சிக்கொல்லி மருந்து, பெஸ்டிசைடெல்லாம் இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணி காற்று தண்ணியெல்லாம் கெடுத்து விட்டுட்டு அதுவும் கேன்சர் பேஷண்ட் அதிகமாகிறதுக்கு காரணம். கோழிக்கு இன்ஜெக்ஷனு, மீன் கெடாமல் இருக்கிறதுக்கு அந்த அது ஒரு ரொம்ப நாள் தாங்க பிடிக்குது, அது ஒரு கெமிக்கல். இப்படி நிறையா கெமிக்கலாக யூஸ் பண்ணிவிட்டு கேன்சர் வராது இருக்குன்னா எப்படி இருக்க முடியும்? அதனால் சாப்பிட்ற பொருளும் நஞ்சு, சுவாசிக்கிற காற்றும் நஞ்சுனா நீங்கள் எப்படி சுகாதாரமாக இருக்க முடியும்? அது வாய்ப்பே கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தை பரப்புங்க. யாருன்னா வந்து பொது வழியில் வந்து மூச்சு திணற வைக்கிற அளவுக்கு பற்ற வச்சாங்கன்னா பற்ற வைக்காதுன்னு சொல்லுங்கள். அது உங்களுடைய உரிமை அது. அடுத்து நீர் மாசு. நீங்கள் ஒரு நாட்டுடைய மக்களுடைய கலாச்சாரத்தையோ அவங்களுடைய தகுதியை நிர்ணயிக்கணும்னா அந்த சமூகம் வந்து அந்த நீரை எப்படி வச்சுருக்கிறாங்க, ஏரி குளம்லாம் எப்படி இருக்குது, அதன்றதை வச்சு தான் நீங்கள் வந்து முடிவே பண்ண முடியும். நீங்கள் வெளிநாட்டெலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ப்ளூ கலரில் அவ்வளோ அழகாக வச்சுருக்குறாங்க, சுத்தமாக இருக்கும். நாம் அப்படியா வச்சுருக்குறோம்? சாக்கடையை கலந்து சாக்கடையாக மாற்றி வச்சுருக்குறோம். நம்ம ஊரில் வந்து முனிசிபாலிட்டிலாம் போய் அதில் தான் எல்லா கழிவையும் இங்கே சேர்க்குறாங்க. இந்த தனிநபர் வந்து இந்த சிக்கன் மட்டனு க இறைச்சி கழிவுகள், அப்புறம் எல்லா விதமான த கழிவுகளும் கொண்டு போய் ஏரியில் தான் கொட்டுறது. அப்போ எப்படி தண்ணி சுத்தமாக இருக்கும்? இதில் இல்லாமல் இந்த பெங்களூர்லேருந்து வர காவேரி, தென்பெண்ணையார் ரெண்டுமே அந்த பெங்களூர் உடைய ஃபேக்ட்ரிகளுடைய நச்சு கழிவு, அப்புறம் அந்த மாநகராட்சியுடைய டிச்சு கழிவு தான் அனுப்புகிறாங்க. அது வரும்போதே நொர நொறையாக நொர நொறையாக அடிஷன் வருது, ரோடெல்லாம் வலிக்கின்னு போகிற அளவுக்கு தெரியுது.
அது வரும்போது நிலமும் நஞ்சாகும், அதில் இருக்கிற உயிரினங்களும் நஞ்சாகும், சாப்பிட்றவனுக்கும் நஞ்சு வரும், அதில் விளையிற காய்கறியும் நஞ்சாகும். அப்போ எப்படி ஆரோக்கியமாக இருக்க முடியும்? நீங்கள் என்ன ஜிம்முக்கு போய் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் ஹெல்த்தை பற்றி ஒன்றுமே பண்ண முடியாது. இதை இதை தடுத்து நிறுத்த வேண்டியவங்களும் வேடிக்கை பார்க்குறாங்க, மக்களும் வேடிக்கை பார்க்குறாங்க. இங்கே தான் எப்படின்னா யமுனையை பார்த்தா நொர நொறையாக ஓடுது. எல்லா தொழிற்சாலையும் எல்லாம் படித்தவன் தான். எல்லாம் த மழை பெஞ்சிட்டா போதும், அவன் ஃபேக்ட்ரியில் கழிவுகள்லாம் சுத்தப்படுத்தாமல் அப்படியே அந்த ஆற்றுல கலந்து விட்றான். இங்கே உலகத்தில் இந்த அக்கிரமம் இங்கே தான் நடக்கும்னு நினைக்கிறேன். நீர்நிலைகள் சுத்தமாக இருந்தால் தான் அந்த சமுதாயம் நாகரிகமான சமுதாயம், இல்லைன்னா பார்பேரியன் தான் சொல்லணும். கேரளா ஓரளவுக்கு பரவாயில்ல, சுத்தமாக வச்சுக்கிறாங்க, இன்னும் ஜனங்க குளிக்கிறாங்க. நம்ம ஊர் டிச்சு தண்ணீரை வந்து நம்ம ஊர் ஏரி குளத்துல இறம தான் குளிக்க முடியும், அந்தளவு சுத்தமாக அசுத்தமாக வச்சுக்கிறோம். இதெல்லாம் வேறு நிறைய நம்ம ஏரிகளெல்லாம் ஆகாய தாமரையெல்லாம் படர்ந்து மேடாகி போய் ஏரி நாசமாக போகுது. அதை இருக்கிற அதிகாரிகளும் வேடிக்கை பார்க்குறாங்க, மக்களும் வேடிக்கை பார்க்குறாங்க, ஊராட்சி தலைவர் ஊருக்கு ஜனங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. நீர்நிலைகள் பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ சமீபத்தில் ஒசூரில் ஒரு நியூஸ் பார்த்தேன், நிலத்தடி நீரில் பச்சை ஆயிடுச்சாம், அதில் சோறு செஞ்சால் மஞ்சளாக வருதாம். அந்த மக்களை யார் காப்பாற்ற முடியும்? அதனால் காற்றை சுத்தமாக வைங்க, தண்ணியை சுத்தமாக வைங்க. இது ரெண்டும் தான் ஒரு நாகரிக சமுதாயத்துக்கு அடையாளம். தயவுசெய்து வந்து எல்லோரும் பரப்புங்க. எல்லோரும் இது ஒரு இதுக்கு வந்து ஒரு சமூக போராளியாக மாதிரி இது எல்லாருமே செய்யுங்க. அப்போ தான் வந்து உங்கள் தலைமுறையும் அடுத்த தலைமுறையும் நல்லா இருக்கும். ஏன்னா இயற்கை கெட்டு போச்சுன்னா நாம் கெட்டோம், அதில் எந்த மாறுபாடும் இல்லை. நீங்கள் தனிப்பட்ட முறையில் எவ்வளோ தான் ஹைஜீனிக்காக இருந்தாலும் என்வாயன்மெண்ட்டு மேலே அக்கறை இல்லாமல் நீங்கள் ஒரு போனீங்கன்னா, இப்போ பாரு பூவுலகின் நண்பர்கள் இயக்கமாக இருக்குது, சுந்தரராஜன் போகிறோம் செயல்படுறாங்க. இன்னும் தெருக்கு தெரு ஊருக்கு ஊர் செயல்படணும். அப்போ தான் வந்து இது சரியாகும். சரியா? நன்றி, வணக்கம்.